வணக்கம், நான் உங்கள் திருச்சி விவசாயி. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு ஆளும் போகிறாங்க பார்த்தீங்களா? களை வெட்டுறதுக்கு ஆளே கிடைக்கலங்க, சுத்தமாக ஆளே கிடைக்கல. இவங்க ரெண்டு பேர்த்தையும் அங்கேயே வேறு களை நிறையா வந்து போச்சு, இங்கேயே வேறு வந்துருச்சு. ஏன்னா ஒரு மாதம் ஆக போகுது பதியம் நம்ம வச்சு, இன்னும் களையே வெட்டலை. மழை சும்மா சும்மா சொல சொலன்னு அடிச்சுக்கிட்டே இருக்குது. ரெண்டு பா ரெண்டு சரவு வெட்டியிருக்காங்க, ஒரு ரெண்டு சரவு வெட்டியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். மொத்தம் ஒரு ஆறு சரவு, ஒரு சின்ன அரை அரை சரவெல்லாம் சேர்த்து இன்னும் வெட்டவே இல்லை. அதை வெட்டுறதுக்கு தான் நான் ஆள் கூட்டி வந்திருக்கேன். ரெண்டு பேர் ரெண்டு பேர்த்தையும் வண்டியில் கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டருக்கு கொண்டு வண்டியில் கொண்டு வந்து விட்ருக்கேன். திருப்பி பின்னாடி நம்ம உங்கள் பின்னாடியே போவோம், என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். போய் காட்டில் களை வெட்ட மாட்டாங்க. இங்கே சீவி சிங்கிறதுக்குள்ளே இங்கே அதுலேயே ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் போயிருது. அப்படியே பாருங்கள், ஏன்னா இங்கிட்டு இருந்தால் வரணும். இந்த பாருங்க, இறக்கி விட்டு போயிட்டுருக்காங்க. பின்னாடியே போவோம், செருப்பு நம்ம இங்கே போட்டு போயிடுவோம். மூணு கிலோமீட்டர் வண்டியில் கூட்டி வந்து உங்களை போகிறதுக்குள்ளே அவங்க கரெக்டாக டைம்னா வீட்லேயே அந்த டயத்துக்கு மேலே தான் கிளம்புறாங்க. அஞ்சு நிமிஷம் லேட்டாக தான் கிளம்புறாங்க. சரி, இவ்வளோ தூரம் போகணுமே, வண்டியில் கொண்டு வந்து விட்டு விட்றாங்களே, சின்ன வெளில கிளம்பல. என்ன செய்யுது, நம்ம போனால் டயத்துக்கு காட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நமக்கு வர ஆளுங்க பார்த்தீங்கன்னா ஆள் டிமாண்டு, விவசாய வேலைக்கு ஆள் கிடைக்கல. இன்னும் அவங்க சொல்கிறதான் சட்டம், நம்ம சொல்கிறதெல்லாம் சட்டம் கிடையாது. அதனால் வாழை பேருக்கு அந்த வாழைக்கு போய் போயிட்டாங்க. ஏதோ இன்னைக்கு சுறுசுறுப்பாக போகிறாங்க. நிறையா வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் என்னால் நேரம் இல்லை, அப்லோட் பண்ண முடியல. நிறையா வீடியோ டெலீட்டும் பண்ணிடுறேன். ஏன்னா ஒரு நம்ம வீடியோலலாம் தேதி சொல்லி தானே வேறு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது நிறைய வீடியோ டெலீட் வேறு பண்ணிடுறேன். நான் வாழையே தாண்டலடா. நான் எங்கே இருந்தேன், அவங்க எங்கே போனாங்க. ஆளை அமைதி பாரு நம்மளுக்கு.
இங்கிட்ட எங்கே போகிறீங்க? அங்கிட்ட வரப்பெல்லாம் இல்லையே. நம்ம இங்கே வரும்போது தான் போகிறாங்க. எப்போ போனாங்க பாருங்க. இப்படி புலத்துறதுல இரநூறு நேரம் சரியாக போகும் போலக்கு. நான் வாழ்க்கைடா விவசாயி வாழ்க்கை.
எப்படி நான் போறது? வரப்பு மேல அள்ளி வச்சுட்டு நான் எப்படி போறதுன்னு கேட்கலாம்ல.
இது வழி இல்லையே.
அப்புறம் எங்க போறது?
நான் என்ன சொன்னேன்? அப்படியே போய் அங்கிட்டு வாங்கன்னு சொன்னா இல்லையா? சொல்லும் போதே காதில் கேட்கணும். இங்கிட்ட எங்கே போகிறீங்கன்னு சொல்கிறேன். அப்புறம் திருப்பி இதிலே வந்தீங்கன்னா
இவதான் வா, எங்க இங்க போற வாக்கா அங்க வந்தான். இவதான் சொன்னான்.
நாளைக்கு அந்த காட்டுக்கு அவங்களும் எங்கிட்ட எங்க உங்களுக்கு வழி இருக்குன்னு அப்பா காட்டுக்கு அவங்க என்ன பண்ணுவீங்க?
இது என்ன ஒழுங்கா கீழே இந்த கேட்ட
கடைசி அந்த அந்த கா இந்த காட்டுக்கு வழி நடைய இல்லை. கொஞ்சம் தான் நடக்கிற, கொஞ்சம் அவங்க அளவுல நடக்க மாட்டான். இவ்வளோ வேற பாய்ச்சி வைக்கலாமா நடந்து போகிற மாதிரி? வேற இதுலேயும் பிள்ளை வச்சுட்டாங்க, எப்படி போகிறது? வரட்டும், நானே கேட்குறேன், நீ கேட்க வேணாம்.
ம்
அவங்க வரக்கூடாதுன்னு தான் தூக்கி வைக்கிறாங்க பிள்ளை.
கீழே விட்டுருக்கோம், வண்டி விட்டுருக்கோம் அப்படின்னு அவங்க கேட்பாங்கள.
வரப்பில் வரப்பில் வரக்கூடாதுன்னு தான் வைக்கிறாங்க. அப்புறம் நீ கேட்குறேன்னா அது என்ன? அப்புறம் அவங்க சாவடி பண்ணுறதுல அவங்க நாங்கள் அங்கிட்டு வரலம்பாங்க.
எப்படி வர முடியும்? அவங்க அவங்க ஓரத்தில் இருக்காங்க, நம்ம நடுவில் அனுசரித்து வரப்பு பாதை வைக்கணும்.
அதுக்கு தான் அந்த ஓரமாக விட்டுருக்காங்க பாரு, வாழை ஓரமாக வரப்பு. அதில் தான் வந்துக்கணும்.
நான் அதுக்கு தான் வந்தேன். இதுதான்
நான் போயிட்டு டீ வாங்கிட்டு வரக்குள்ளே ரெண்டு பேரும் முடிச்சிருக்கணும்.
சரி,
சரி சரியா.
அப்புறம் என்ன முடியாது? உன் பொண்டாட்டி வந்து
எவ்வளோ வேகம் எப்படி போகிறீங்க? ஆளுக்கு ஒரு கட்டையில் போங்க பார்க்கலாம்.
ஆளுக்கு ஒரு கட்டத்தை.
ஆளுக்கு ஒரு கட்டை தான் இது. அவங்களுக்கு அந்த கட்டை, எனக்கு இந்த கட்டை.
இந்த இதில் போக மாட்டீங்களா திண்ணையில்?
இதுல தான் கட்டை இருக்குதா?
எந்த திண்ணை? அந்த திண்ணையில போனா எப்படி ஆகுது? இதுல தான் ரெண்டு திண்ணை இருக்குது.
ம்
ம்
ஆமா, அப்படி போனா தான் வேணும்.
அங்கிட்டு அதான் நடுப்புற வாணி.
உங்கள் வேகத்தெல்லாம் சண்டை கண்டைக்கு போகிறோன்னா அந்த வேகத்தை இதில் காட்டணும்.
எங்கே போய் சண்டைக்கு போக சொல்கிறேன்?
இல்லை, சண்டைக்கு போகிற வேகத்தெல்லாம் இதில் காட்டணும். இப்போ எப்படி கொத்துறதுலையோ வேகத்துலையோ அப்போ தான் எப்படி நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னு பார்க்க முடியும்.
சண்டைக்கு போகிறேன்.
கத்தி கையில் வச்சுங்க, அப்புறம் கத்தியை தேடி விட்டு ஒடியாராதீங்க. இங்கே போடுங்க, அள்ளி கொட்டிக்கலாம். கிட்டத்தட்ட பதிமூணாந்தேதி ஒன்று, இது பதிமூணாந்தேதி ஒன்று, நவம்பர் மாதம் பதிமூணாந்தேதி. இப்போ டிசம்பர் மாதம் அஞ்சாந்தேதி வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது, அப்படியே தான் இருக்குது. இதில் அந்த பதியம் வாங்கினவர் சொன்னார், இந்த பக்கத்தில் செவந்தி ஒன்றியம்னு சொன்னேன் ஒருத்தன், முப்பது நாளில் இது அந்த மண்ணில் வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முப்பது நாளில் அப்படியே தான் இருக்குது. இல்லை காய் வேறு வந்துருச்சு. அதான் சி வேடிக்கையே. எல்லாம் அருகம்புல் மழைக்கு வர முடியல, அதே எப்படியும் வளர்ச்சி இந்த இதான். இதில் வரையிலே காயோட நிறைய உங்களை காமிச்சிருப்பேன். இந்த வருங்க வரையிலேயே முட்டு முட்டாக வருதா, எல்லாமே முட்டு முட்டாக தான் வருது. இதை உரம் வச்சு பார்ப்போம், இன்னும் ரெண்டு மருந்து அடிச்சு விட்டு பார்ப்போம். தக்காளி கீரை தக்காளி கீரை மட்டும் இருந்தால் விடுங்க, மற்றது எல்லாமே சுரண்டி எடுத்துங்க. சுந்தரம் பாக்கா வாழைக்கன்று,
எல்லாம் எடுத்துக்கணும்.
வாழை மரம், வாழைப்பழம் விற்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிடக்கூடாது.
ஆ, நான் பிக்க வர்றது எனக்கு.